இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 230உடன் நகுலவதி தில்லைத்தேவன். லண்டன் டென்மார்க் செய்திகள். இங்கிலாந்து செய்திகள். இங்கிலாந்தில் கீத்ரோ விமானம் ஒன்று ரஷ்யாவில் அவசரமாக தரை இறங்கியது இன்று. பெய்ஜிங் சென்ற இந்த விமானமானது இயந்திர கோளாறு காரணமாக இன்று காலை சைப்ரஸில் திட்டம் இடப்படாமல் தரையிறங்கியது. லண்டனில் கைத்தொலைபேசி ஒரு மணி நேரத்தில் 13 கைத்தொலைபேசிகள் களவாடப்படுது, அதாவது திருட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. 25ஆம் ஆண்டு அதிகூடமாக 24ஆம் ஆண்டும் அதிகூடியமான திருட்டுக்கள் நடைபெற்றிருக்கின்றது. சென்ற வருடம் 24ஆம் ஆண்டு 1,16,656 கைத்தொலைபேசிகள் திருடப்பட்டு பதிவாகி இருக்கின்றது. இதில் 169 கைத்தொலைபேசிகள் காணவில்லை என்று மாத்திரம் வழக்கு தொடரப்பட்டு இருக்கிறது. இந்த வருடம் 25ஆம் ஆண்டு தை மாதத்தில் 8,856 கைத்தொலைபேசிகள் திருட்டு நடைபெற்றுள்ளதாக, அது லண்டனில் நடைபெற்றிருக்கிறதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரிட்டனில் காதலனை பிரிந்த 32 வயது பெண் ஒருவர் ஒரு சில மணி நேரத்தில் 18,500 அடி உயரத்தில் இருந்து விழுந்து குதித்து இளம்பெண் தற்கொலை செய்திருக்கிறார். பிரித்தானியாவில் எக்ஸஸ் பகுதியில் புகலிட கோரிக்கையாளர்களை கோட்டல்களில், அதாவது விடுதிகளில் தங்க வைக்க வேண்டாம் என்று பொதுமக்கள் எதிர்த்த கூட்டங்களை கூடி ஆர்ப்பாட்டம் செய்து வருகிறார்கள். நொட்டிங்காம் கார்னிவேல் நிகழ்ச்சி தொடர்ந்து நேற்றைய திங்கட்கிழமை நடைபெற்று வருகிறது. அங்கு பல அணிவகுப்புகளை தொடர்ந்து வண்ணமயமான ஆடைகளுடன் நடனமாடி இசைகளுடன் பலர் செல்வதை நிறைந்த மக்கள் அதனை பார்த்தும் வருகிறார்கள். இது தொடர்ந்து 50 ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. கரீபியன் மற்றும் பிரேசில் இசைக்குழுக்களும் மற்றும் உலகெங்கிலும் இருந்து இசைக்குழுக்கள் இங்கு வந்து இசை விருந்தை அளித்து வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சி ஒரு பிரபலியமான நிகழ்ச்சியாகும். நிறைந்த மக்கள் அங்கு காணப்படுகிறார்கள். பிரித்தானியாவில் புதிய 12 மில்லியன் பவுண்ட்ஸ் கொண்ட போர் விமானம் ஒன்று தோல்வியில் விளிம்பில் என்று இந்த திட்டமானது தோல்வி அடையும் என்று அபாயத்தில் இருப்பதாக உத்தியோகபூர்வமான செய்திகள் தெரிவிக்கின்றன. லண்டனில் இந்திய உணவகம் ஒன்றுக்கு தீ வைப்பு நடந்திருக்கிறது. அங்கு 3 ஆண்களும் 2 பெண்களும் அந்த தீ விபத்து காயங்களுடன் மூவர் இறந்திருக்கிறார்கள். இதற்காக 2 பேரை கைது செய்திருக்கிறார்கள். அதாவது 15 வயது 54 வயது உடையவர்களை கைது செய்திருக்கிறார்கள் போலீசார். மற்றவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐலவேட் என்னும் இடத்தில் ஹெலிகாப்டர் வானூர்தி விபத்து ஒன்று நடைபெற்றிருக்கிறது நேற்றைய திங்கள் காலை 10 மணி அளவில். இது இந்த விடுமுறை காலத்தில் அங்கு பல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருந்த போது இந்த விபத்து நடைபெற்றிருக்கிறது. இந்த விபத்தில் மூவர் இறந்திருக்கிறார்கள். இந்த விபத்து எப்படி நடைபெற்றது என்று தொடர்ந்து ஆராய்ந்து வருகிறார்கள். தொடர்வது டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் தலைநகரத்து கோப்பன்ஹேகனில் உள்ள வீடுகளின் விலைகள் அதிகரித்து வருவதாக டெனிஸ் ஊடகம் ஒன்று தெரிவிக்கிறது. சர்வதேச நிறுவனங்களின் இருப்பு விலைகளை உயர்வடைய பங்களிக்கிறது. இங்கு இந்த வளர்ச்சிக்கு நோவோ நோர்டிக் காரணமாக இருப்பது குறித்து டெனிஸ் செய்தித்தாள் ஒன்று கட்டுரை வெளியிட்டிருக்கிறது. டென்மார்க்கின் டிவி அதாவது தொலைக்காட்சி நிகழ்வு ஒன்று சர்வதேச மக்கள் தங்கள் தாயகத்தை மீண்டும் பார்வையிடுவதும் அதனை கோப்பன்ஹேகன் போஸ்ட் வாசகர்களுக்கு டெனிஸ் மக்களும் அதனை ரசிப்பார்கள் என்றும் வித்தியாசமான உலகத்து எங்கிலும் வித்தியாசமான நிகழ்வுகளை அவர்களும் சந்திப்பார்கள் என்றும் கூறுகிறது. டென்மார்க்கின் தாயகமாக தேர்ந்தெடுத்திருக்கிற மக்கள் உலகில் முற்றிலும் மாறுபட்ட தேசங்களில் இருந்து இடங்களில் இருந்து இங்கு வந்திருந்தவர்களே சர்வதேச மக்கள் ஆவர். டென்மார்க்கின் ராணி மேரி தன் கருத்தை தெரிவித்திருக்கிறார். கடந்த வெள்ளியன்று 22/8 அன்று தனது 4 குழந்தைகளின் தனிப்பட்ட இல்லற வாழ்க்கையை பற்றிய புதிய சிறிய கருத்தை தெரிவித்திருக்கிறார். மறுசீரமைப்பு இடத்தில் நேரத்தை செலவிடுவது நல்லது என்று தனது குழந்தைகள் நினைப்பதாக டெனிஸ் ராணி மேரி கூறியிருக்கிறார்.
டென்மார்க்கின் இரண்டாவது பெரிய நகரமான ஓகுஸ் அதன் பக்கத்தில் உள்ள கடல் அலைகளுக்கு கீழே 26 அடிகளுக்கு கீழே இறங்கி கற்கால குடியேற்றத்துக்கான ஆதாரங்களை சேகரிக்கின்றனர்கள் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள். இது சுமார் 8800 ஆண்டுகளுக்கு முன்பு விளங்கப்பட்ட கடற்கரையோர குடியிருப்புகளை தேடுகின்றனர் இந்த கோடை காலத்தில். நன்றி, வணக்கம்.